அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்திலிருந்து கால்வானிக் மின்கலன் அப்படிங்கிற பாடப்பகுதி பத்தி தான் இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். வேதி வினைகள்ல இருந்து மின்னாற்றலை பெறக்கூடிய ஒரு கலன் தான் இந்த கால்வானிக் மின்கலன். அப்போ அங்க வேதி ஆற்றல் மின்னாற்றலாக மாற்றப்படுது. அதனால இது ஒரு மின்வேதி கலன். கால்வானிக் மின்கலன் அப்படின்னு சொல்றப்ப அதோட தனித்துவம் என்ன, சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு மின்கலன் அப்படின்னு சொல்றப்ப கட்டாயம் அங்க நேர்மின் முனை இருக்கும், எதிர்மின் முனை இருக்கும். இந்த கால்வானிக் மின்கலத்துல நேர்மின் முனையும் எதிர்மின் முனையும் தனித்தனி கலன்ல இருக்கு. அதாவது ரெண்டு பேரும் ஒரே கண்டெய்னர்ல இருக்க மாட்டாங்க. நேர்மின் முனை தனி கண்டெய்னர்ல இருப்பாரு, எதிர்மின் முனை தனி கண்டெய்னர்ல இருப்பாரு. அதை தான் இங்க தனி மின்கலம் அப்படின்னு சொல்றோம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஒட்டுமொத்த மின்கலன். அதனால எப்படி சொல்லிக்கிறோம்னா, இவர் பாதி அவர் பாதி. அப்போ நேர்மின் முனை இருக்கிற கலனை அரை மின்கலன் அல்லது அரை மின்கலம், எதிர்மின் முனை இருக்கிற கலனை அரை மின்கலன் அப்படின்னு சொல்றோம். அப்போ நேர்மின் முனை இருக்கக்கூடிய அரை மின் கலத்துல நடக்கிறது ஒரு வினை, அது ஒரு அரை வினை. அதே மாதிரி எதிர்மின் முனையில இருக்கக்கூடிய எதிர்மின் முனை இருக்கக்கூடிய அரை மின் கலத்துல நிகழக்கூடிய வினை அது ஒரு தனி அரை வினை. இந்த மின்கலங்கள்ல நடக்கக்கூடிய வினைகள் பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு வினை ஆக்சிஜனேற்ற வினையா இருக்கும், இன்னொரு வினை ஒடுக்க வினையா இருக்கும். இந்த ரெண்டு வினையும் சேர்ந்தாதான் ஒட்டுமொத்த வினை. ஆனா கால்வானிக் மின்கல கட்டமைப்புல இந்த நேர்மின் முனையில நடக்கக்கூடிய வினையும் எதிர்மின் முனையில நடக்கக்கூடிய வினையும் தனித்தனியா நடக்கிறது தான் இதோட அடிப்படையே. இந்த கால்வானிக் மின்கலனுக்கு சிறந்த உதாரணம் டேனியல் மின்கலம். இந்த டேனியல் மின்கலத்துல இந்த நேர்மின்முனை, எதிர்மின்முனை, இந்த அரைக்கலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்கு, அங்க எப்படி வினை நடக்குது, என்ன ஆகுது, என்னெல்லாம் சப்போர்ட் பண்ணுது, இதை பத்தி தான் இன்னுமே நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்போ நீங்க பார்க்கறது தான் டேனியல் மின்கலம். சரியா? பாருங்க, ரெண்டு கண்டெய்னர் இருக்கு, ரெண்டுமே தனித்தனியா இருக்கு. ஓகே, இந்த படத்துக்கு கீழே இப்படி இருக்கு. ஆக்சுவலா இது என்னன்னா ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க நமக்கு அங்க என்ன நடக்குது.
அப்படிங்கிறத ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க. சரியா? முதல்ல இடது பக்கம் இருக்கிற இந்த அரை மின்கலன் பத்தி பார்ப்போம். இந்த அரை மின்கலனுக்கு ஆக்சிஜனேற்ற அரை மின்கலன் அப்படின்னு பேரு. காரணம் அங்க ஆக்சிஜனேற்றம் நடக்குது. அப்ப கட்டாயமா உங்களுக்கு ஆக்சிஜனேற்றம்னா என்ன அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருக்கணும். ஆக்சிஜனேற்றம்னா என்னது? எலக்ட்ரானை இழத்தல். ஸோ அதுதான் அங்க நடக்குது. ஆனா அங்க என்ன இருக்கு? ஒரு ஜிங்க் உலோக பட்டை இருக்கு. அந்த ஜிங்க் உலோக பட்டை ஒரு கரைசல்ல உள்ள அமுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த கரைசல் யாருன்னு பாத்தீங்கன்னா நீர்த்த ஜிங்க் சல்ஃபேட் கரைசல். இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா என்ன இருக்கணும்னா, என்ன உலோக பட்டையை எடுத்துக்கிறீங்களோ அதனோட உப்பு கரைசல் தான் நம்ம அங்க மின்பகுளி கரைசலா எடுத்துக்க முடியும். இங்க ஜிங்க் உலோக பட்டை எடுத்துக்கிறாங்க. அது எதுல மூழ்க வச்சிருக்காங்க? ஜிங்கோட உப்பு ஜிங்க் சல்ஃபேட் கரைசல்ல மூழ்க வைக்கப்பட்டுள்ளது. சரியா? ஸோ லெஃப்ட் சைட்ல இருக்கிற அரை மின்கலன் பத்தி சொல்லிட்டோம். நெக்ஸ்ட் ரைட் சைட்ல இருக்கிற அரை மின்கலன் பத்தி சொல்லணும். ரைட் சைட்ல இருக்கிற அரை மின்கலத்துல ஒடுக்கம் நிகழும். அதனால அந்த அரை மின்கலனுக்கு ஒடுக்க அரை மின்கலன்னு பேரு. இங்க யாருக்கானா இங்க காப்பர் உலோகப்பட்டை இருக்கு. அதோட உப்பு கரைசல் காப்பர் சல்ஃபேட், நீர்த்த காப்பர் சல்ஃபேட் கரைசல்ல மூழ்க வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு அரை மின்கலன்களை பத்தி சொல்லியாச்சு. இப்ப இந்த ரெண்டு அரை மின்கலனும் சேர்ந்தாதான் கால்வானிக் மின்கலன். அப்ப இவங்களை எப்படி இணைச்சிருக்கோம் நீங்க பாருங்க. இந்த ரெண்டு அரை மின்கலன்களும் ரெண்டு விதமா இணைக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு வந்து மேல பாருங்க, ஒரு கம்பி மூலமா இணைக்கப்பட்டிருக்கு. கரெக்டா? இந்த உலோக பட்டை பாருங்க, உலோக பட்டைகளை கம்பி மூலமா இணைச்சிருக்கு, இணைக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு கரைசல்கள் இணைக்கப்பட்டிருக்கு. உள்ள இருக்கிற கரைசல்கள்ல இந்த மாதிரி ஒரு டியூபு, இது யூ வடிவத்துல இருக்கு, கவிழ்த்து வைக்கப்பட்டிருக்கு. சோ இது மூலமா இணைக்கப்பட்டிருக்கு. அப்போ அரை மின்கலங்களை எப்படி இணைக்கிறோம்? அந்த உலோக பட்டைகளை இணைக்கிறோம். ஜிங்க் இருக்கு, காப்பர் இருக்கு, அந்த பட்டைகளை இணைக்கிறோம். அதுக்கு ஒரு கம்பி மூலமா இணைக்கிறோம். அதுல அந்த சர்க்கியூட்டை வந்து க்ளோஸ் பண்றதுக்காக ஒரு இணைப்பி, ஒரு மின் மூலம் வோல்ட் மீட்டர், அது மூலமா அதையும் சேர்த்து இணைக்கிறோம் கம்பியில. ரைட்டா? இந்த எதிர்மின் முனை கரைசல்களை இணைக்கிறோம். எதிர்மின் முனையில இருக்கிற கரைசலையும் நேர்மின் முனையில இருக்கிற கரைசலையும் இணைக்கிறோம். எப்படி? இப்ப பார்த்தோம் இல்லையா, ஒரு யூ வடிவத்துல இருக்கிற ஒரு குழாய் வந்து தலை கீழா கவிழ்க்கப்பட்டிருக்கு. இது ரெண்டு கரைசல்லையும் மூழ்கி இருக்கும்.
பாருங்க, அந்த யூ வடிவ குழாய் இந்த கரைசல் உள்ளேயும் இருக்கு, இந்த கரைசல் உள்ளேயும் இருக்கு. ஸோ இப்படிதான் ரெண்டு அரை மின்கலங்களை இணைக்கிறோம். ரெண்டு அரை மின்கலன்களை எப்படி இணைக்கிறோம்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா இந்நேரம் உங்க மைண்ட்ல ஒரு கொஷின் வந்திருக்கும், ஏதோ ஒரு யூ வடிவ குழாய் அப்படின்னு சொன்னாங்களே, அது எப்படி இருக்கும், அதுக்குள்ள என்ன இருக்கும்? அப்போ அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த யூ வடிவ குழாயில ஒரு ஜெல்லை வச்சு அடைச்சிருப்பாங்க. அந்த ஜெல்லுக்கு பேரு அகர் அகர் ஜெல். பயாலஜில நீங்க படிச்சிருப்பீங்க. அந்த ஜெல் கூட பொட்டாசியம் குளோரைடோ இல்லைன்னா சோடியம் சல்ஃபேட்டோ இந்த மாதிரி உப்பை கலந்த பசை மாதிரி இருக்கும், அதை வந்து அடைச்சி வச்சிருப்பாங்க. நீங்க அந்த யூ வடிவ குழாயை எடுத்தீங்கன்னா அது வெளியில கொட்டாது, அப்படியே உள்ள அப்படியே செட் ஆயிருக்கும். சரியா? ஏன் அதுக்குள்ள பொட்டாசியம் குளோரைடோ இல்லை சோடியம் சல்ஃபேட்டையோ வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அந்த மின்கல வினையில ஈடுபட மாட்டாங்க. அதனால இவங்கள வினையுறா மின்பகுளிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இவங்களுக்கு முக்கியமான ஒரு ரோல் இருக்கு. இவங்க அரை மின்கலத்துல இருக்கிற அயனிகளோட வினை புரிய மாட்டாங்க. மின்முனைகள் கிட்ட போயிட்டு ஆக்சிஜனேற்றமோ இல்ல ஒடுக்கமோ அடைய மாட்டாங்க. ஆனா இவங்களால அந்த யூ வடிவ குழாயை விட்டு அரை மின்கலத்துக்கு உள்ளேயோ அல்லது வெளியேயோ போக முடியும். எதுக்கு போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த அரை மின்கலன்கள்ல ஆக்சிஜனேற்றம் ஒடுக்கம் இந்த வினை நடக்கும் இல்லையா? அப்போ அயனிகள் அங்க இருக்கிற அந்த கரைசல்ல இருக்கிற அயனிகள் ஒண்ணு குறையும் இல்ல கூடும். அப்போ அந்த மின் நடுநிலைத்தன்மை அங்க பாதிக்கப்பட்டுடும். அந்த மாதிரி டைம்ல போய் இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓஹோ, இங்க பாசிட்டிவ் சார்ஜ் அதிகமாயிடுச்சு இந்த அரை மின் கலத்துல, இந்த அரை மின் கலத்துல நெகட்டிவ் சார்ஜ் அதிகமாயிடுச்சு. ஸோ எங்க அதை பேலன்ஸ் பண்ணணுமோ அந்த அரை மின் கலத்துல தேவைக்கு ஏற்ப இவங்க வெளியில வந்து அந்த அரை மின் கலத்தோட மின் நடுநிலை தன்மையை பாதுகாப்பாங்க, பராமரிப்பாங்க. அதுதான் இவங்களோட முக்கியமான வேலை. புரியுதா? ஸோ கால்வானிக் மின்கலத்தோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா நம்ம பார்த்துட்டோம். இப்போ கால்வானிக் இந்த இந்த டேனியல் மின்கலம் இதுல வினை நடக்க போகுது. முதல்ல நேர்மின் வாயில என்ன வினை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், நேர்மின் வாயில ஆக்சிஜனேற்றம் தான் நடக்கும். ஆனா இங்க வந்து முதல்ல மின்முனையை ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. எந்த மின்முனையில ஆக்சிஜனேற்றம் நடக்குதோ அந்த மின்முனையை நேர்மின் முனையா கருதணும். லெஃப்ட் சைட்ல இருக்கிற அரை மின் கலத்துல ஜிங்க் ஜிங்க் சல்ஃபேட் கரைசல்ல மூழ்க வைக்கப்பட்டிருக்கு. ஜிங்க் மின்முனையில தான் ஆக்சிஜனேற்றம் நடக்குது. ஆக்சிஜனேற்றம்னா என்னது? எலக்ட்ரான்களை இழத்தல். அப்ப ஜிங்க் என்ன பண்ணுது? எலக்ட்ரான்களை இழந்து ஜிங்க் அயனியாக மாறுது.
இந்த வினைக்கான சமன்பாடை நம்ம எழுதிடலாமா? இப்போ பாருங்க, ஜிங்கு உலோக பட்டை இல்லையா, அதனால சாலிட். இது என்ன பண்ணுது? எலக்ட்ரான்களை இழக்குது. இப்போ ஜிங்கோட இணைத்திறன் என்னன்னா ரெண்டு. இப்போ ரெண்டு எலக்ட்ரான்களை அது இழக்கும். இழந்த உடனே ரெண்டு எலக்ட்ரான் போச்சு இல்லை, ஜிங்குக்கு என்ன சார்ஜ் வரும்? டூ ப்ளஸ் சார்ஜாக வரும். எப்போ வந்து ஜிங்கா இருக்கோ அப்போ வரைக்கும் அது உலோகத்தில் இருக்கும். எப்போ அது ஜிங்க் டூ ப்ளஸ் அயனியாக மாறுச்சோ அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக கரைசல்ல வந்துடும். அப்போ ஏக்யூ அப்படின்னு போட்டால் அக்வஸ் அப்படின்னு அர்த்தம், நீர் கரைசல்ல இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஏக்யூ. இப்போ இந்த படத்தில் பாருங்களேன், இங்கே இருக்கிற ஜிங்க்கு என்ன ஆகுது பாருங்க. பாருங்க, இதுக்குள்ள இந்த மாதிரி ஸ்பியர்ஸ் போட்டிருக்கிறாங்களே வட்ட வட்டமா கோலங்கள், இதெல்லாம் ஜிங்க் அணுவை குறிக்கும். இப்போ இவர் என்ன பண்றாரு, ரெண்டு எலக்ட்ரானை கொடுத்துட்டு கீழே கரைசலுக்கு வந்துடுறாரு. அப்போ ZN two plus ஆயிடுறாரு. இங்க இருக்கிறதெல்லாம் ZN, இங்க இருக்கிறதெல்லாம் ZN two plus. எப்ப கரைசலுக்கு வராரோ ZN two plus two பிளஸ்ஸா மாறிடுறாரு. அப்போ அவரு ரெண்டு எலக்ட்ரானை கொடுக்குறாரு. இந்த ரெண்டு எலக்ட்ரான் எங்க போகும்? இந்த எலக்ட்ரான்கள் இங்க இந்த உலோக பட்டை இருக்குல்ல அதிலே இருக்கும். அப்போ ஒரு ஒரு அணுவும் ரெண்டு ரெண்டு எலக்ட்ரானை கொடுத்துட்டு ZN two பிளஸ்ஸா ஆகும். அப்போ ஒரு ஒரு அணுவும் ரெண்டு எலக்ட்ரானை கொடுக்குது. அந்த ரெண்டு எலக்ட்ரான் இந்த உலோகப்பட்டையில இருக்கும். அப்போ நிறைய ரெண்டு எலக்ட்ரான் அங்க இருக்கும். அப்போ அந்த உலோகப்பட்டை என்ன மின் சுமைய பெறும், குறிய பெறும், மைனஸ் குறிய பெறும். எனக்கு கொடுக்குற எலக்ட்ரான்லாம் இங்கே தானே இருக்கு. அதனால ஜிங்க் மின்முனை எதிர்குறியை பெறுகிறது. புரியுதா? அடுத்தது எதிர்மின் வாயில என்ன வினை நடக்குது? எந்த மின்முனையில ஒடுக்கம் நடக்குதோ அதுதான் எதிர்மின்வாய். இந்த கலன்ல பாருங்க, நீல கரைசல் இருக்கு. ஏன்னா அது காப்பர் சல்ஃபேட் கரைசல்ஸ். இப்ப வந்து இங்க எலக்ட்ரானை கொடுத்துச்சு இல்ல, எலக்ட்ரானை கொடுத்துட்டு ZN two பிளஸா மாறிச்சு. ZN two பிளஸ்லாம் கரைசலுக்கு வந்துடுச்சு. அது கொடுத்த எலக்ட்ரான்லாம் இந்த ஜிங்க் உலோக பட்டையில இருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த எலக்ட்ரான்கள் அப்படியே மூவ் ஆகி நிறைய எலக்ட்ரானை கொடுத்துக்கிட்டே இருக்குல்ல, ரெண்டு ரெண்டு எலக்ட்ரானா ஒரு ஒரு அணுவும் கொடுக்க கொடுக்க அந்த எலக்ட்ரான்கள் இப்படி மூவ் ஆகி இந்த உலோகப்பட்டைக்கு காப்பர் எதிர்மின்வாய்க்கு வந்துடும். ஸோ இது ஃபுல்லா இங்க எலக்ட்ரான் வருது. இங்க காப்பர் சல்ஃபேட் கரைசல்ல இந்த உலோகப்பட்டையை மூழ்க வச்சிருக்கோம். இந்த கரைசல்ல காப்பர் அயனிகள் இருக்கும்ல, சியூ டூ பிளஸ் அயனிகள். அந்த சியூ டூ பிளஸ் அயனிகள் என்ன பண்ணும், இங்க வர எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டு ஒரு ஒரு சியூ டூ பிளஸ் அயனியும் ரெண்டு எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டு காப்பர் உலோகமா காப்பர் அணுவா மாறிடும். அந்த காப்பர் உலோகம் இந்த உலோகப்பட்டை மேல படியும்.
இங்க என்னாகும்? Zn உலோகப்பட்டை, ஜிங்க் உலோகப்பட்டை என்னாகும்? Zn two பிளஸா ஆகிறதுனால எலக்ட்ரானை கொடுத்துட்டு அப்படியே நேரம் ஆக ஆக கரைவார். இங்க என்ன ஆகும்னா அந்த எலக்ட்ரான்கள்லாம் இங்க வர்றதுனால அந்த எலக்ட்ரான்களை கரைசல்ல இருக்கிற சியூ டூ பிளஸ் அயனிகள் வாங்கி காப்பரா மாறுறதுனால அவங்க இந்த உலோகப்பட்டை மேல படிவாங்க. அப்ப இங்க என்ன வினை நடக்குது? சியூ டூ பிளஸ் எங்க இருக்கிறாரு அவரு? கரைசல்ல இருக்கிறாரு. அப்ப ஏக்யூன்னு போடணும், ஏன்னா கரைசல்ல இருக்கிறாருல. இவர் என்ன பண்ணுவாரு? எலக்ட்ரான்களை வாங்குறாரு. ரெண்டு பிளஸ் இருக்கிறதுனால ரெண்டு எலக்ட்ரானை, நிறைய எலக்ட்ரான் வரும், அதுல ரெண்டு எலக்ட்ரானை ஒரு சியூ டூ பிளஸ் அயனி எடுத்துக்கிட்டு என்னவாயிடுவாரு? காப்பரா ஆயிடுவாரு. எப்ப காப்பரா மாறுறாரோ அவர் திண்மமா ஆயிடுவாரு. எப்ப திண்மமா ஆகுறாரோ அப்ப அந்த காப்பர் உலோக பட்டை மேல படிவார். இவ்வளவுதான் அங்க நடக்கிற வினை. இந்த மின்முனையில பாத்தீங்கன்னா இந்த காப்பர் அயனிகள் சியூ டூ பிளஸ் அயனிகள் எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டே இருக்கா. அப்ப அந்த மின்முனையில எலக்ட்ரான் குறைஞ்சிக்கிட்டே இருக்குமா? அதனால காப்பர் மின்முனை நேர்குறியை பெறுகிறது. என்னென்ன வினை எங்கெங்க நடக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த வினைகள் நிகழ்றதுனால இந்த நேர்மின் முனை பகுதியும் எதிர்மின் முனை பகுதியும் எப்படி மாறுது? கண்டிப்பா நேர்மின் முனை பகுதியில இருக்கிற Zn two plus அயனி செறிவும் எதிர்மின் முனை பகுதியில இருக்கிற சியூ டூ பிளஸ் அயனி செறிவும் மாறிடும். நேர்மின் முனை பகுதியில ஜிங்க் சல்ஃபேட் கரைசல் இருக்கு. அப்ப அங்க Zn two plus அயனிகளும் S O four two minus அயனிகளும் இருக்கும். எதிர்மின் முனை பகுதியில பாத்தீங்கன்னா காப்பர் சல்ஃபேட் கரைசல். அப்ப அங்க சியூ டூ பிளஸ் அயனிகளும் S O four two minus I'm sorry two minus அயனிகளும் இருக்கும் இல்லையா? இந்த நேர்மின் முனை பகுதியில Zn வந்து உலோகப்பட்டை, Zn உலோகப்பட்டையிலிருந்து அது எலக்ட்ரான்களை இழந்து Zn two plus அயனியா மாறும். ஏற்கனவே கரைசல்ல Zn two plus இருக்கு. இப்போ உலோகப்பட்டை வேற கரைஞ்சி Zn two plus அயனியா மாறுறாரு. அப்போ Zn two plus அயனியோட செறிவு நேர்மின் முனை பகுதியில அதிகமாகும். எதிர்மின் முனை பகுதியில பாத்தீங்கன்னா கரைசல்ல இருக்கிற சியூ டூ பிளஸ் அயனிகள் அங்க வர்ற அந்த காப்பர் உலோகப்பட்டைக்குள்ள வர்ற எலக்ட்ரான்களை வாங்கிக்கிட்டு சியூ சியூவா மாறி படிஞ்சிரும். கரெக்டா? அப்போ அங்க சியூ டூ பிளஸ் அயனியோட செறிவு குறைஞ்சிரும். கரெக்டா? நேர்மின் முனை பகுதியில Zn two plus அயனியோட செறிவு அதிகமா இருக்கும். சியூ டூ பிளஸ் அயனியோட செறிவு எதிர்மின் முனை பகுதியில குறைவா இருக்கும். அப்ப இவரு அதிகமா இருக்கிறாருன்னா அங்க நேர்மின் தன்மை தான் அதிகமா இருக்கும் அந்த அரைமின் கலத்துல. இங்க டூ பிளஸ் அயனியோட செறிவு குறைவா இருக்குன்னா என்ன ஆயிடும்? S O four two minus அயனியோட செறிவு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். அப்போ எதிர்மின் தன்மை அந்த அரைமின் கலத்துல அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
அப்போ ஒரு பக்கம் அதிகமாக பாசிட்டிவ் சார்ஜ், இன்னொரு பக்கம் அதிகமாக நெகட்டிவ் சார்ஜ். அப்போ ஒரு மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த மின் நடுநிலைத்தன்மையை பராமரிக்கணும். இப்போதான் அந்த உப்பு பாலத்தில் இருக்கிற வினையுறா மின்பகுளியான ஒன்று பொட்டாசியம் குளோரைடாக இருக்கலாம், இல்லது சோடியம் சல்ஃபேட்டாக இருக்கலாம், ஏற்கனவே பார்த்தோம். இவங்களுக்கு வேலை வருது, ரைட்டா? நேர்மின் முனை பகுதியில் அதிக நேர்மின் சுமை இருக்கு. அப்போ அதை குறைக்கணும்னா மைனஸ் அயனி வரணும். அப்போ உப்பு பாலத்தில் இருக்கிற பொட்டாசியம் குளோரைடில் இருக்கிற மைனஸ் அயனிகள் குளோரைடு அயனிகள் அவங்க பொறுமையாக நேர்மின் முனை பகுதிக்கு போகிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் அதிக எதிர்மின் சுமை இருக்கு. அப்போ கே பிளஸ் அயனிகள் வினையுறா மின்பகுளியில் இருக்கிற கே பிளஸ் அயனிகள் பொறுமையா எதிர்மின் முனை பகுதிக்கு சென்று என்ன பண்றாங்க? ஒரே வேலை தான் செய்யறாங்க. மின் நடுநிலைத்தன்மையை பாதுகாக்கிறாங்க, பராமரிக்கிறாங்க. அடுத்தது மின் சுற்று முழுமையடைதல். எப்படி மின் சுற்று முழுமையடையுது? நேர்மின் முனையா செயல்படுற ஜிங்க், ஆனா அதுக்கு மின் சுமை என்ன இருக்கும்? எதிர்மின் தன்மை தான் அதிகமா இருக்கும். ஏன்? ஜிங்க்கு எல இழக்கிற எலக்ட்ரான்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கு. அதனால அதுக்கு எதிர்மின் தன்மை தான் இருக்கும். சரியா? இங்கிருந்து அந்த எலக்ட்ரான்கள் இந்த ஒரு கம்பி வழியா கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா? இந்த வெளிச்சுற்றின் மூலமா எலக்ட்ரான்கள் இந்த எண்டுல இருந்து இந்த காப்பர் எதிர்மின் வாய்க்கு, காப்பர் மின்பட்டைக்கு செல்றதுனால இந்த மின் சுற்று முழுமையடையுது. இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை கவனிக்கணும். என்னன்னா, இந்த நேர்மின் முனைப்பகுதியில இருக்கிற ஜிங்கு என்ன பண்ணுது? எலக்ட்ரான்களை இழந்து ஜிங்க் டூ பிளஸ் அயனிகளா மாறுது. அப்போ இந்த ஜிங்க் உலோக பட்டை என்ன ஆகும்? நேரம் ஆக ஆக அப்படியே ஜிங்க் அயனிகளா மாறும், கரைசல் நிலைக்கு வந்துடும். அதனால இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறை வந்து குறையும். இந்த ஜிங்க் பட்டை இருக்குல்ல, அது அப்படியே கரைஞ்சிக்கிட்டே வரும். ஆனா இந்த எதிர்மின் முனை பகுதியில பாத்தீங்கன்னா கரைசல்ல இருக்கிற காப்பர் அயனிகள் காப்பர் உலோகமாக மாறி, காப்பர் அணுவாக மாறி இந்த காப்பர் உலோகப்பட்டை மேல படியும். அப்ப நேரம் ஆக ஆக இந்த சைட்ல இருக்கிற நிறை அதிகமாயிட்டே போகும், இந்த பக்கம் இருக்கிற நிறை குறைஞ்சிக்கிட்டே வரும். காரணம் என்ன? ஜிங்க் மின்முனை அதோட நிறை தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனா காப்பர் மின்முனையோட நிறை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வரும்.
அப்போ இந்த மின்கலத்தில் வினை பார்த்தீங்கன்னா ஜிங்க் மின்முனை இருக்கிற வரைக்கும் ந தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஜிங்க் மின்முனை அழிஞ்சு ஒன்றுமே இல்லாமல் போகிற சுச்சுவேஷன் வர்றப்ப இந்த மின்கலம் செயல்படுவதை நிறுத்திரும். ஸோ இவ்வளவு தான் கால்வானிக் மின்கலத்தோட அமைப்பு, அது செயல்படுற முறை, அந்த கால்வானிக் மின்கலம் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். Thank you.